Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
சரி, அதே சமயம் வந்து இடம் கிடைக்கல இன்னைக்கு மாநாட்டுக்கு, அதை இடம் பார்க்கறதா போனா கூட எங்களுக்கு ஒத்துழைப்பு தரமாட்டிக்கிறாங்க அப்படிங்கிறார். உண்மையா ராம்குமார் அது?
எது
இல்ல இல்ல இடம் மாநாட்டுக்கு இடம் வந்து எங்களுக்கு சரியான இடம் கிடைக்கல, நாங்க போய் பேசிட்டு வரோம், எங்களுக்கு நெருக்கடி தடப்படுறது அப்படிங்கிறதெல்லாம் உங்க தரப்புல சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா?
அது மீடியா ஏற்படுத்தி விட்ட ஒரு வர வதந்தி அது. அது எங்க கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி இடம் எங்களுக்கு கிடைக்கல.
இல்ல அதுக்கு பின்னணியில உங்களுக்கு நெருக்கடி இந்த மாதிரி எல்லாம் எதுவும் அரசு தரப்புல இருந்து கொடுக்கப்படுதா?
இல்லை, அரசு தரப்புல கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? என்ன தேவை இருக்குது அவங்களுக்கு? நாங்கள் எங்கள் கெப்பாசிட்டிக்கு எங்கள் ரசிகர் மன்றத்துக்கு எத்தனை பேர் வருவாங்கன்ற ஒரு இது இருக்குது, கணக்கு இருக்குது. அதுக்கு தோதுவான இடமா தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது கொல்லுமா, இத்தனை பேர் வந்தால் இந்த இடத்துல, ஏன்னா எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்றதுல நாங்கள் கவனமாக இருக்கோம். நீங்கள் ஒரு லட்சம் பேருக்கு இடம் பார்க்குறேன்னு சொல்லி அந்த இடத்துல மூணு லட்சம் பேர் வந்து மறக்குமா நெஞ்சமா நம்ம இன்னும் மறக்கலை. ஏஆர் ரஹ்மான் கான்செப்ட் சென்னையில் சென்னையிலே இவ்வளோ கதின்னும் போது நீங்கள் வந்து not only Tamil Nadu, அது கர்நாடகா கேரளாலேருந்துலாம் வேற ரசிகர்கள் வருவாங்க ஆர்வத்தின் அடிப்படையில். அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைனாலும் தளபதி என்ன பேச போறாரு கேட்கறதுக்கு ஒரு ஆர்வத்தின் அடிப்படையில் கூட வரலாம். நாங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்கிறது ஒரு அஞ்சு லட்சம் பேர் கூடுவாங்கன்றது. மூணு லட்சம் பேர் வந்தால் கூட அது ரெண்டு லட்சம் பேர் பார்க்கிங்கு, உங்களுக்கு வாஷ்ரூம் வசதிகள்னு சொல்லி சாப்பாடுன்னு சொல்லி பல ஏற்பாடுகள் பண்ணணும். எங்களுக்கு அதனால தான் டிலே ஆயிடுச்சே தவிர மற்றபடி நெருக்கடி கொடுக்குறாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்கன்றதெல்லாம் அதெல்லாம் வதந்தியாக தான் இருக்கும்.
மே இதெல்லாம் வதந்தி தான். சரி, அப்போ திமுக அரசு அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா திமுகவுடைய அதிகாரப்பூர்வ தொலைக்காட்சியாக இருக்கக்கூடிய கலைஞர் டிவியில அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு, ஃபிளாஷ் நியூஸா. இந்த செய்தி எப்போ வருது அப்படின்னா விஜய் அவர்கள் கொடியை அறிமுகப்படுத்தி கொடியேற்றும் போது வருது. அதற்கு பிறகு வேற ஒரு நிகழ்ச்சியில முதல்வர் அவர்கள் கலந்துக்கிறார். அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, முதல் இந்த மாதிரி அமைச்சரவை மாற்றம் இருக்கானா, எனக்கு தகவல் இல்லை அப்படிங்கிறாரு. அப்ப இதுலேருந்து ஒரு விஷயம் வந்து புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குதா? அதாவது ஒரு திசை திருப்பல் நடக்குது, இங்க விஜய் கொடியேற்றுறாரு, எல்லா மக்களுடைய கவனம் அங்க இருக்கு, அப்ப அதை திசை திருப்ப வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறாங்களா இங்க இந்த செய்தி வெளியிடுறது? அப்ப திமுகவுக்கு விஜயுடைய வருகை ஒரு நெருக்கடியை தருதா?
இல்லை இல்லை, நிச்சயமா இல்லை. இந்த இது வந்துட்டு ஆட்சி, அதாவது அந்த இதை மாற்றம் அப்படின்றது வந்து ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமாவே வந்துட்டு ஒரு பரவலான ஒரு மாற்றம் வரப்போது வரப்போது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்துட்டு அதற்கான ஒரு வெளி அறிக்கைகள் எல்லாமே வெளியில வருது அப்படின்னு பார்க்குறமே தவிர மற்றபடி இன்னைக்கு
இல்ல இருந்தாலும் ஒரு அதிகாரப்பூர்வ தொலைக்காட்சியில ஒரு செய்தி வெளியாகுது அப்படிங்கும் போது அது நம்பிக்கைக்குரியதாக தான் இருக்கும். அப்ப உடனே என்ன ஆகுது?
எக்ஸ் தளத்தில் போட்டிருந்தாங்க, எக்ஸ் தளத்தில் போட்டிருந்தாங்க அவங்க. ஐடி விங்கோட ஐடி விங் டிஎம்கேவோட IT wing X தளத்தில் உதயநிதி கொடி பிடிச்சி போகிற மாதிரி ஒரு போட்டு போட்டிருந்தாங்க.
டிவி
அதுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணோம், மீச டென்ஷன் ஆகுதுன்னு சொல்லி ஒரு ஃபன்னாக ஒரு விஷயத்தை போட்டால் அதை அழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம்
இல்ல கலைஞர் டிவில அதுல வந்து உங்களுக்கு வந்து அந்த செய்தி வெளியானது. நான் என்ன கேட்குறேன்னா, அது வந்து இன்னும் உறுதிப்படுத்தப்படாத விஷயம். இந்த தரப்புல இந்த நேரத்தில் அது வெளியாகுது அப்படிங்கும்போது அது திசை திருப்பலா, அப்போ விஜயுடைய வருகை ஒரு நெருக்கடியாக மாறும் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு கேட்குறேன்.
இல்ல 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 விஜய் அவர்களினுடைய வருகை அப்படின்றது நெருக்கடி அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் நினைக்கல. அப்படி நினைச்சிருந்தா அது வந்து வேற மாதிரியா வந்துட்டு ரியாக்ட் பண்ணியிருக்கும். ஆனா அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஒரு ஜனநாயகத்தினுடைய பார்வையிலிருந்து ஒரு மாற்று கட்சியினர், ஒரு மாற்று கட்சி உருவாகுவது அப்படின்றது ஒரு நல்ல செய்தி. ஆனா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி வந்து அரசை வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அதனால திராவிட சித்தாந்தத்தை தாண்டி வேறொன்னு வந்தா நமக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்து இருக்கு. ஆனா இங்க பொறுத்த வரைக்கும் சமூக நீதின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செய்வோம், அவர்களுடைய வழியில நடப்போம் அப்படின்னு சொல்லும்போது அது மறுபடியும் வந்து திராவிட கொள்கையை, திராவிடத்தை வந்து தூக்கி நிறுத்தக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய கொள்கை தான். இன்னைக்கு அரசாங்கம் எந்த ஆட்சி எந்த கட்சி நடத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக. அப்போ திமுகவினுடைய முதன்மையான கோட்பாடு என்பது இதுதான், மொழிக்கான ஒரு போராட்டம் தான். இந்த மண்ணிலேயே மொழிக்காக உயிரை கொடுத்த ஒரு பெரிய இனம் உண்டு அப்படின்னு சொன்னா அது தமிழினம். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை தான் வந்துட்டு நடிகர் விஜய் அவர்கள் எடுக்கிறார். அதனால இந்த சூழல்ல இந்த அவர் வந்து வெளியில வர்றது, அவர் கொடியை வந்துட்டு ரிலீஸ் பண்றது, இதுவே வந்துட்டு நெருக்கடியா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பாரம்பரியமிக்க ஒரு கட்சி நினைக்கும் நடக்கும் இல்ல அதற்கு எதிராக வந்து அது எதிர்வினை ஆற்றும் அப்படின்றதுல எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை. ஏன்னா இது வரைக்கும்
அவ்வளோ பெரிய ஃபேக்டரா அவங்க எடுத்துக்க மாட்டாங்க விஜய.
ஆமா, ஏன்னா திராவிட கட்சிகள் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு செய்த நன்மைகள் அப்படின்றது ரொம்ப பெருசு. இன்னைக்கு நீங்களும் நானும் ஒரு பெண்ணா இருந்து இந்த இடத்துல வந்து பேச முடியுது அப்படின்னு சொன்னா உங்க அப்பா வசதியா இருந்தவர் அப்படின்ற காரணத்தினாலே நீங்க படிக்கல, எங்க அப்பா வந்துட்டு அரசாங்கத்துல வேலை பார்க்கறார் அப்படின்றதுக்காக நான் படிக்கல. இதுக்கு முன்னாடி இந்த மண்ணில் பெரியார் போன்ற சீர்திருத்தவாதிகள் பெண்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய போராட்டங்கள் நடத்தி அதன் வழியாகத்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் சொத்துரிமை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அது திமுக அரசு வந்துட்டு இந்த தமிழ்நாட்டினுடைய முதல்வராக பதவி எடுத்தப்போ போட்ட ஒரு கையெழுத்தின் காரணமாகத்தான். அதனால இந்த மண்ணினுடைய அத்தனை விதமான உயர்வுகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய ஒரு அரசு இப்போ வந்து புதுசா முளைச்சி வரக்கூடிய ஒரு கட்சியை வந்துட்டு ஆதரவோட வாழ்த்து சொல்லி வரவேற்குமே தவிர அதற்கு வந்து நெருக்கடி கொடுக்கும் இல்லை அது வந்து எனக்கு இணையாக ஒரு போட்டியா வரும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய ஒரு முட்டாள்தனம். அப்ப அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிருக்கு அப்படின்னு தான் வந்துட்டு, அதாவது தரம் தாழ்ந்து இல்ல இல்ல தரம் தாழ்ந்துன்னு சொல்றது தவறான ஒரு சொல், நான் அதை வந்து திருப்பி வாங்கிக்கிறேன்.
போட்டியா இருக்கிறதே தரம் தாழ்ந்து அப்படிங்கிறீங்க நீங்க.
அப்ப அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம எதுவுமே பண்ணலையோ அப்படின்ற ஒரு அச்சம் வந்தால் ஒழிய இப்படி வந்துட்டு ஒரு புதிய கட்சிக்கு வந்துட்டு கதவை அடைச்சி விடுறது, இல்லை அது வராமல் பார்க்கறது, சூழ்ச்சியில் இறங்குறது, இந்த மாதிரியான வேலைகளை ஒருபோதும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து செய்யவே செய்யாது.
ட்விட்டரில் வந்து டிஎம்கே IT wing போட்டாங்க, நாங்கள் வந்து பதில் கொடுத்தோம் அப்படின்னு. இப்போ இந்த சோசியல் மீடியாலேயே இது ரெண்டு திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்குமே இடையில ஒரு பெரிய வார் நடந்துகிட்டு இருக்கா?
அது கட்சிக்கு அரசியலுக்கு தளபதி அவர்கள் வரப்போறேன்னு சொன்ன நாள்ல இருந்தே திமுகவின் இணையவாசிகள்லாம் வந்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க, கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, இது வரைக்கும் பாராட்டி பேசிக்கிட்டு இருந்த ஹேண்டில்ஸே அவர் விமர்சனம் பண்ணி பர்சனல் லைஃப் அட்டாக் பண்ணி எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. அப்போதான் நமக்கு தெரிஞ்சுது, ஏன் இப்போ மேடம் சொன்ன மாதிரி இவ்வளோ வருஷ பாரம்பரிய ஒரு கட்சி, இவ்வளோ அரசியலில் இவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, அது அனுபவமான வாய்ந்த ஒரு கட்சி, இத்தனை பேர் இவ்வளோ கொடி வந்து அவ்வளோ பரிச்சயப்பட்ட மக்களுக்கு பரிச்சயப்பட்ட ஒரு கொடி எல்லாம் இருந்தும் இன்னைக்கு ம முளைக்கக்கூடிய ஒரு கட்சியை பார்த்து இவங்க ஏன் இவ்வளோ பயப்படுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கட்சியை பார்த்து பயப்படல, அவங்க விஜயை பார்த்து பயப்படுறாங்க. என்னன்னா, கட்சி இந்த கொடியெல்லாம் செகண்டரி, இந்த விஜய் என்ற முகத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த வரவேற்பு தான் அவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, திமுகவுக்கு என்றைக்குமே எதிர்ப்பு ஓட்டுகள் தான் ரொம்ப ஜாஸ்தி திமுகவில் இருந்திருக்கு. நான் பார்த்தது வரைக்கும், எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் சொல்கிறேன், தவறாக இருந்தால் நீங்கள் திருத்திக்கங்க. எடப்பாடி அவர்கள் வந்து அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு காலி ஒன்றுமே இல்லைன்னு சொன்னதுக்கு பிறகும் எடப்பாடி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது இடங்களுக்கு மேல் ஜெயிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றும் மக்கள் ஆதரவு சுத்தமாக போயிடுச்சுலாம் சொல்ல முடியாது. இவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஜஸ்ட் பாஸ் பண்ணியிருக்கிறாங்கன்றதான் அவங்க கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். அதுவும் கூட்டணி கட்சி இருந்ததுனால, புரியுதா? இப்போ ஏடிஎம்கேக்கு பெரிய கூட்டணி ஆதரவுலாம் இல்லை, சின்ன சின்ன கூட்டணி தான். இங்க இருக்க மாதிரி பலம் வாய்ந்த அண்ணன் திருமாவளவன் அவர்களோ மற்ற கம இரண்டு
இல்ல, இந்த கூட்டணி போறாங்கன்னா எதை வச்சு போறாங்க? கூட்டணி திமுக கொள்கை ஒண்ணு, கொள்கை ஒண்ணு, திமுகவை நம்பி போறாங்க.
கொள்கை தான் மேடம். இல்ல இல்ல நம்பி போறாங்க தான். இல்ல இல்ல அதிமுக கண்டி பிஜேபியை கைட்டி விட்டுருந்தா அந்த பக்கம் போயிருப்பாங்க தான் என்னோட கருத்துன்னு சொல்ல வரேன் நான்.
அதிமுக வேணும்னா அந்த கூட்டணியை வச்சுக்கலாம்.
இப்போ அவங்களுக்கு ஞான உதயம் வந்திருக்கு, இது கூட இருந்தா நம்மளால ஜென்மத்துக்கு ஜெயிக்க முடியாதுன்ற ஒரு பயம் இப்போதான் அதிமுக வந்திருக்கு. அவங்க அப்பயே கைட்டி விட்டுருந்தாங்கன்னா இன்னைக்கு ஒன்றும் இல்லை. இப்போ மாநிலங்களவை தேர்தல் நடந்தது உங்களுக்கு, அந்த இடத்துல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கூட ஏடிஎம்கே கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு ஒரு அந்த ரிசல்ட்டே வேற மாதிரி வந்திருக்கும்.
இல்ல, உடனே நான் பாட்டாளி மக்கள் கட்சி மிஞ்சி போனா எத்தனை சதவீதம் இருக்கும் உங்களுக்கு?
இல்ல அதுதான் சொல்றேனே, குறைந்தது இந்த நாற்பது இந்த நாற்பதுக்கு நாற்பது என்று சாத்தியம் இல்லைன்னு சொல்ல வரேன்.
ஒரு அஞ்சுல இருந்து ஆறு சதவீதம். உடனே ரிசல்ட் மாறி போகுமா உங்களுக்கு?
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.